மக்களவைத் தேர்தலில் வாக்களித்த பின்னர் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் அளித்த பேட்டியை தற்போது காணலாம்.
உரிமைக்குரிய ஜனநாயக கடமை ஆற்றியிருக்கிறேன். அதேபோல் வாக்குரிமை பெற்றிருக்கக்கூடிய அனைவரும் தங்களுடைய ஜனநாயக கடமை ஆற்றிட வேண்டும். மறந்துடாமல், அதை புறக்கணித்திடாமல் அந்த ஜனநாயக கடமை ஆற்றிட வேண்டும் என்று உங்கள் மூலமாக நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். நீங்க நினைக்கிற மாதிரி இந்தியாவுக்கு
இந்தியா என்பது மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டில் ஒரு ஜனநாயக திருவிழா நம்முடைய தமிழ்நாட்டிலும் முதல் கட்டமாக இந்த ஜனநாயக திருவிழா இன்றைக்கு நடைபெறுகின்ற ஒரு சூழ்நிலையில் இந்த ஜனநாயக திருவிழாவில் தங்களுடைய உரிமை உரிமை என்று என்று சொல்லும்போது அது வாக்கு உரிமை, அதாவது ஆங்கிலத்தில் சொல்வார்கள் ballot is powerful than bullet. எனவே ஒரு புல்லட்டை காட்டிலும் வாக்குச்சீட்டு என்பது ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம். எனவே இந்த சக்தி வாய்ந்த ஆயுதம் சரியான வகையிலே தீர்மானிக்கக்கூடிய ஒரு தேர்தலாக நிச்சயமாக இதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த தேர்தலை பொறுத்தவரை தர்மத்துக்கும் அதர்மத்திற்கும் நடைபெறுகின்ற தேர்தல், ஒரு பணநாயகத்துக்கும் ஜனநாயகத்துக்கும் நடைபெறுகின்ற தேர்தல். எனவே அதர்மம் வென்றதாக சரித்திரமில்லை, அதே போன்று பணநாயகம் வென்றதாக சரித்திரம் இல்லை சரித்திரமில்லை. அதையெல்லாம் தாண்டி அத்துமீறல்கள், ஜனநாயக விரோத செயல்கள், அதையெல்லாம் தாண்டி தர்மம் நிச்சயமாக வெற்றி பெறும் என்பதை இந்த தேர்தல் நிச்சயமாக தக்கவர்களுக்கு பாடம் புகட்டுகின்ற வகையிலே அந்த முடிவுகள் இருக்கும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். காலை எங்களுடைய தொகுதிக்கு, அதாவது நம்முடைய பகுதிக்கு உட்பட்ட வாக்குச்சாவடி மையத்தில் முதல் ஓட்டாக நான் என்னுடைய வாக்கை நான் இங்கே பதிவு செய்திருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தமிழகம் மற்றும் புதுவையில் எங்களுக்கு சாதகமான ஒரு அமைதி புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகம் புதுவையில் நாற்பது தொகுதியிலும் நாங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம். மக்கள் மனதிலே ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று ஒரு ஆழமான ஒரு ஏக்கம் இருக்கிறது. நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை தமிழக மக்கள் எங்களுக்கு தருவார்கள். பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவார்.
இது சித்திரை மாதம் மாம்பழம் சீசன். யார் பணம் கொடுத்தாலும் சரி, பணம் கொடுக்கலனாலும் சரி, எங்களுக்கு வாக்களிக்க முடிவு போயிட்டு முடிவு செய்துவிட்டார் மக்கள். அதான் நான் தமிழ்நாடு முழுவதும் பார்த்திருக்கிறேன், ஒரு அமைதி புரட்சி நடந்துட்டு இருக்கு.